Hi hello friends, welcome back to Sa Family. ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு வீடியோவில் வந்திருக்கேன். அதுவும் ஒரு சின்ன கிளிப்ஸில் தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோன்னா, எங்கள் வீட்டில் ஒரு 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 பூனை இருக்குது. அந்த பூனை வந்து எப்போதுமே நான் மாடிக்கு துணி காய போட போகும்போது என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே, பாடி சோடா மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வரும். அதுவும் சும்மா வராது, ரெண்டு பக்கமும் போய் ஒர ஒர ஒரேன்னு அதை உடம்ப போட்டு உரசிட்டு தான் வரும். நான் ஸ்டாப் ஆனால் அதுவும் ஸ்டாப் ஆகிடும், நான் நடந்தேன்னா அதுவும் நடக்கும். அந்த மாதிரி தான் அந்த கேட் கேட் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ நான் ஸ்டாப் ஆகிட்டு அது பார்க்குது, என்னடா அவ வராமல் இருக்காளேன்னு பார்த்துட்டு மியாவுன்னு கத்துது. அப்புறமா சரி திருப்பியும் நடக்கலாமேன்னு நடக்க ஆரம்பிக்கிறேன். நடந்த பிறகு அது கொஞ்சம் மூவ் ஆகி ஃப்ரெண்டில் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டு திரும்பி பார்த்துட்டே இருக்கும், இவ வர்றாளா இல்லையான்னு பார்த்துரும். அதுவும் சும்மாவே போகாது, உரசி உரசி தான், என்னடி உரசுன்னு கேட்குற மாதிரி உரசி உரசிக்கிட்டே தான் போகும். அப்புறமா அப்படியே நிற்கிது. சரி நம்ம மேலே போகலான்னு சொல்லிட்டு நான் என்ன போக விடாமல் இடையிலேயே நின்றுக்கிட்டு இருக்குது. சரி அதுவும் ஸ்ட்ரைட்டாக போகுது, சிக்ஸாக்காக தான் போய் க ஃபைனலாக நாங்கள் டெரஸ்க்கு வந்துட்டோம். வந்துட்டு வந்தாலும் சும்மா இருக்காது, என் காலை சுற்றியே தான் வந்துட்டு இருக்கும். நான் நின்ன உடனே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து என்னோட காலையே சுற்றும். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் பெங்களூர்ல ஒரு நல்ல கிளைமேட்ல இருக்குது. கொஞ்ச நாளாகவே மழையாக தான் இருந்துச்சு. மழையினால துணியெல்லாம் வாஷ் பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து வாஷ் பண்ணலாமேன்னு நான் வந்தேன். அப்போதான் நம்ம பூனையாறு நம்ம கூடயே சுற்றிட்டு இருக்காங்க. நான் நான் மூவா நான் நடக்க ஆரம்பிச்சேன்னா அதுவும் என் கூடயே நடக்கும். நான் நின்றுட்டேன்னா அதுவும் பக்கத்துலேயே நிற்கும். இப்போ நான் இந்த சைடு நிற்கிறேன்னா அங்கே போன மியாவ் வந்து என்ன பண்ணும், மியாவ் பசங்க கூட மியாவ் மியாவுன்னு கத்தி என் வாயில மியாவுனே வருது. அந்த பூனை என்ன பண்ணுதுன்னா அங்கே இருந்துக்கிட்டு நான் எங்கே நிற்கிறேனோ அங்கேயே வரும், வந்து என் பக்கத்துலேயே நிற்கும். நான் அந்த சைடு போனோன்னா என்ன ஃபாலோ பண்ணிகிட்டே அந்த பக்கம் வரும். இது சரி ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியல, ஸ்டார்டிங்கில் அஸ்யூஷுவலாக அது என் கூடவே வருமா. அப்புறம் நான் நோட் பண்ண ஆரம்பிச்ச பிறகு தான் தெரியுது, நம்ம மா மாடிக்கு நான் துணி காய போட்டாலே இது என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருதுன்னு. அப்புறமா கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட விளையாடிட்டே இருந்தேன். இந்த பக்கம் போய் நிற்கிறதும் அந்த போய் பக்கம் போ சி ரொம்ப வாய் குளறுது. இந்த பக்கம் நிற்கிறதும் அந்த பக்கம் நிற்கிறதுமா நான் வந்து பூனை மேடம் கிட்ட கொஞ்சம் இங்கே விளையாடிட்டு இருந்தேன். கிளைமேட் நல்லா இருக்குது, ரொம்ப நாளைக்கு பிறகு வெயில் அடிக்குது. சரி நம்ம துணியை காய போட்டுருவோம், இவங்க கூ இந்த பூனைய மேடம் கூட விளையாடிட்டு இருந்தா நம்மளோட வேலை நடக்காதுன்னு சொல்லிட்டு துணி காட்டுறது சி வாய் இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப குளறுது. அது சரி துணியை நம்ம காய போட்டுருவோம்னு சொல்லி காய போடுறதுக்குல இருந்து பார்த்தா அவங்க ஃபுல்லாக செல்ஃப் கிளீனிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்போ பாரு அதை அதை க்ளீன் பண்ணுறதா அதுக்கு வேலை. சரி இந்த பக்கம் வந்து பார்ப்போம் அது வருதான்னு பார்க்கலான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே அது என்ன ஆயிடுச்சு, ஃபாலோ பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி இந்த இப்போ இந்த பாடி சோடா நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குது. சரி நீ ஃபாலோ பண்ணிட்டு கடை, நம்ம போய் துணியை காய போடலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டு நம்ம மெதுவாக போய் துணியை காய போடலாம். ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம பெங்களூரில் மழை வந்துடும். அதனால் துணியை நம்ம காய போட்டுடலாம். அப்படியே ஃபைனலாக துணியெல்லாம் காய போட்டுட்டு இன்னமும் நம்ம பூனை மேடம் நம்ம பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க. எங்கள் ஆளை காணோம், இந்தா வந்துட்டாங்க பேனர்ஜி. சரி நம்ம பூனை மேடம் இங்கேயே இருக்கட்டும், நம்ம கீழே போவோம். கீழே போனால் இது வருதான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். எப்போவுமே துணி காய போட்டுட்டு கீழே வரும்போது என் கூடவே சேர்ந்து கீழே வந்துடும். ஆனால் அந்த நாள் என்ன ஆச்சுன்னா, நான் கீழே போகிறேன், அது வராமல் மியா மியாவுன்னு கத்திட்டே இருந்து. சரி நீ அங்கே இரு, நான் கீழே போகிறேன்னு சொல்லிட்டு கீழே வந்து ஒரு வாட்டி ஒரு லுக்கை விட்டேன். பார்த்தா அது மேலேயே நின்றுட்டு இருந்துச்சு. சரி நீ மேலேயே இருன்னு சொல்லிட்டு நான் கீழே வந்துட்டேன். கீழே வந்துட்டேன். சரி எதுக்குடா இது மேலே நிற்குன்னு பார்த்தா பக்கத்தில் இருக்குது இந்த மேடமோட குட்டி தான் அங்கே இருக்குது. வாயில ஒரு எலியை தூக்கிட்டு வந்து எங்கள் வீட்டு ஃப்ரெண்ட்ல இருந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. எனக்கு வீடியோ எடுக்கும்போதே ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி எடுப்போமேன்னு எடுத்து.